இந்த ChatGPT போன்ற AI டூல்லாம் வந்தோடனே இந்த கூகுள் ரொம்பவே அடி வாங்கிடுச்சுங்க. கூகுளை நம்ம யூஸ் பண்ணுறதை விட ChatGPTல நம்ம போய் கேட்கும்போது நமக்கு தேவையான ரிசல்ட்ஸ் எல்லாம் ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் கிடைக்கிறதுனால நம்ம எல்லாருமே அந்த மாதிரி டூல்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கூகுளோட யூசேஜ் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சுங்க. இதனால இந்த AI காம்படிஷன்ல கூகுள் வந்து ரொம்பவே பின்னாடி போயிருச்சோ அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இல்லை, நாங்கள் இன்னும் இந்த AI ரேஸில் இருக்கோம், இந்த டெக்னாலஜி ரேஸில் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காரு நம்ம சுந்தர் பிச்சை. வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா Google I/O அப்படிங்கிற ஒரு கீ நோட்டை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த வருஷம் அவங்க என்னென்ன லான்ச் பண்ண போகிறாங்க, என்னென்ன அப்டேட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கீ நோட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அது போன வாரம் நடந்துச்சு. அந்த ஈவெண்ட்ல நம்ம சுந்தர் பிச்சை அவர்கள் அனௌன்ஸ் பண்ண முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி this video sponsor by sponsor யாரும் இல்லைங்க. யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கூகுள் அவ்வளோதான் முடிஞ்சுது, கூகுளோட AI வந்து இன்னும் அப்டேட் ஆகல, கூகுள் AI எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நிறையவே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தள்ளி விட்டு நம்ம தலைவர் சுந்தர் பிச்சை வந்து ஒரு 10 அனௌன்ஸ்மெண்ட்டை சொன்னாருங்க. எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. இதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Google Beam அப்படின்னு ஒரு டூலை லான்ச் பண்றாங்க. அதாவது Google Beam அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பேசுவீங்க, கூகுள் மீட்ல பேசுகிறோம், ஜூம் காலில் பேசுகிறோம், வாட்ஸ்அப்பில் பேசுகிறோம். ஆனால் இந்த கூகுள் பீம்ல பேசும்போது என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி 6 கேமரா வச்சுருக்காங்க. அந்த 6 கேமராலையும் உங்களோட வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகும். அப்படி ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரியலாகவே அவங்க ஆப்போசிட்ல உட்காந்து பேசுகிற மாதிரியே பிம்பம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது கண்ணாடியில் உட்காந்து பேசினா எப்படி பிம்பம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து பேசினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டெக்னாலஜியை உருவாக்கியிருக்காங்க. இது HP கூட டைஅப் பண்ணி அந்த ப்ராடக்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது இன்னும் சேலுக்கெல்லாம் வரல. ரெண்டாவது, கூகுள் மீட்ல லைவ் டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க. அதாவது நீங்க வேற ஊர்க்காரங்கள்ட்டையோ இல்லை மொழி தெரியாதவங்கள்ட்டயோ பேசுறதுக்கு ரொம்பவே தயக்கமா இருக்கும். இதுக்காக நம்ம இன்னொரு ஆளை வச்சு நம்ம பேசுவோம். அந்த மாதிரி பிரச்சனை இனிமேல் இல்லைங்க. இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கூகுள் மீட்லேயே இந்த மாதிரி லைவா நம்ம பேசும்போதே இங்கிருந்து நான் தமிழ்ல பேசினேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜ்ல லைவாவே உங்களுக்கு கேட்குங்க, என்னோட வாய்ஸ்லேயே. அதுவும் என்னோட வாய்ஸ்லேயே கேட்கும். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன ஸ்லாங்ல பேசுறேன், அதாவது என்ன டோன்ல பேசுறேன், சந்தோஷமா பேசுறேனா இல்லை சோகமா பேசுறேன்னா அதுவுமே அந்த டோன்லேயே உங்களுக்கு கேட்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கூகுளோட AI லென்ஸில் இன்னொரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது Project Astra அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூகுள் லென்ஸில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணுவோம். அந்த இமேஜில் என்ன இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு AI மூலிமா நமக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வீடியோவே எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் நடந்து போக போக ஒரு வீடியோ காலில் அப்படியே நீங்கள் வந்து கூகுளோட பேசுகிற மாதிரி அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீங்கள் புதுசாக ஒரு ஊருக்கு போகிறீங்க, அந்த ஊர் உங்களுக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த கேமராவை ஆன் பண்ணிவிட்டு இப்படியே பேசிகிட்டே போனீங்கன்னா அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது லைவாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இந்த இடத்துல எந்த பெஸ்ட் ஹோட்டல் இருக்குது, எந்த பெஸ்ட் பிளேஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த கூகுள் லென்ஸ்லேயே உங்களுக்கு மேப்பு கனெக்ட் ஆயிரும், லைவாக நேவிகேஷன் வந்துடும், ரேட்டிங்ஸ் வந்துடும், ரிவ்யூஸ் வந்துடும். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அந்த ஒரே கான்வர்சேஷன்லேயே உங்களுக்கு எல்லா ரிசல்ட்ஸுமே கிடைக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நாலாவது ரொம்பவே முக்கியமான விஷயங்க, இதுதான் நிறைய காம்படிஷனை உருவாக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கூகுளோட XR லென்ஸுங்க. கூகுள் XR smart கிளாஸுங்கிறது முன்னாடியே மார்க்கெட்ல எல்லாம் வந்துருச்சுங்க. ஆனால் இந்த XR smart கிளாஸில் ஏஐயை கொண்டு வந்திருக்கிறது தான் இப்போ புதுசான விஷயங்க. அதாவது ஜெமினி ஏஐயை இதில் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு XR class போட்டிருக்கீங்க, ஆப்போசிட்டில் யாரோ ஒருத்தர் XR class போட்டிருக்காங்கன்னா லைவாக நீங்கள் பேச பேசவே நீங்கள் வந்து ஒரு லாங்குவேஜில் பேசுகிறீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க இன்னொரு லாங்குவேஜில் பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் ஆகி ஸ்க்ரீனில் காட்டும், நீங்கள் பேசுகிற லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் ஆகி அவங்களுக்கு காட்டுங்க. ரொம்பவே ரிஸ்கான டாஸ்க்காக இதை செஞ்சு காமிச்சாங்க, லைவாகவே இதை செஞ்சு காமிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேணுங்கிறத சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கண்ணாடி போட்டுட்டு நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அந்த கண்ணாடியிலேயே உங்களுக்கு நேவிகேஷன் காட்டுது, உங்களுக்கு எந்த டைரக்ஷனில் போகணும்னு காட்டுது. இதுலேயே உங்களுக்கு ஏஐ அசிஸ்டண்ட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டல் போகிறீங்க அப்படின்னா அதில் என்ன உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா இந்த கிளாஸை யூஸ் பண்ணி ஈஸியாக உங்கள்கிட்ட டவுட்ஸ்லாம் கேட்டு அது எப்படி இருக்குன்னு ஒரு விஷுவலைஸ் பண்ணி பார்த்துக்க முடியும். இந்த கிளாஸ்லேயே நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும், அந்த ஃபோட்டோவை திரும்பி பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸை இந்த XR கிளாஸில் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மெசேஜ் பார்த்துக்கலாம், கால்ஸ் யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம், கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸை இந்த கிளாஸில் கொண்டு வந்திருக்காங்க. இது இன்னும் சேலுக்கு வரல, சேலுக்கு வரும்போது தான் தெரியும் இதோட ஃபியூச்சர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சரி, ஓகே, இதுவரையும் எல்லாமே நம்ம ப்ராடக்ட் ஓரியன்டாக பார்த்துட்டு இருக்கோம். ஏஐல இவங்க என்னென்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாங்க. இவங்களோட ஏஐல புதுசாக டீப் சர்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. இதே ChatGPT மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இந்த மாதிரி டீப் திங்க் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட வெப்ல இருக்க அவைலபிலிட்டியை வச்சு மட்டும் நம்மளுக்கு ரிசல்ட்ஸை கொடுத்துட்ருக்கோம். இந்த டீப் திங்க் அப்படிங்கிறது மேக்ஸுக்கும் கோடிங்கு இந்த மாதிரி அதுவே யோசிச்சு கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த டீப் திங்க் நம்ம செலக்ட் பண்ணிட்டு கொடுக்கும்போது நம்மளுக்கு இன்னும் நிறையா ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் யோசிக்க முடியாத விஷயத்த கூட இது மூலிமா யோசிச்சு உங்களுக்கு தேவையான பதில்ஸை ஈஸியாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா கூகுளில் ஏஐ சர்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் வரும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் சர்ச் பண்ணும்போது ஓவர் வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அந்த ஓவர் வியூனா என்ன அப்படின்னா என்ன சர்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஏஐ தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான ரிசல்ட்ஸை வெறும் ஒரு 2 லைனோ இல்லை ஒரு 3 லைன்லையோ உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுத்துருச்சு. அப்படி கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் எல்லா வெப்சைட்டும் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி சர்ச் பண்ணுறது யூசருக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கனாலையும் ரிசல்ட்ஸ் நிறைய கிடைக்கிறதுனாலையும் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் நார்மலாக கூகுள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு வேணுங்கிற ரிசல்ட்ஸ் கிடைக்கிற மாதிரியும், இல்லை நீங்கள் இந்த ஏஐ மோடை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுளே அதோட ரிசல்ட்ஸ்லேருந்து எடுத்து உங்களுக்கு தேவையான ரிசல்ட்ஸை ஓவர் வியூவாக கொடுக்குற மாதிரியும் 2 ஆப்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த கூகுள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல அப்டேட்லேயே இந்த அப்டேட் தாங்க ரொம்பவே முக்கியமாக நிறையா விஷயத்த மாற்றக்கூடிய ஒரு அப்டேட்னே சொல்லலாங்க. அப்படி என்ன அப்டேட்னா, கூகுள் அவங்களோட வீடியோ ஜென்ரேஷனை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி Veo 2 அப்படிங்கிற ஒரு மாடல் இருந்துச்சு. அதில் நாம பேசிக்கான ஒரு இமேஜை கொடுத்தோ இல்லை பேசிக்கான ஒரு ப்ராம்ப்டை கொடுத்தோ நம்ம வீடியோ ஜென்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த Veo 3 அப்படிங்கிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமான படம் எடுக்கிற அளவுக்கு ஒரு மாடலை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி கிரியேட் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ ஜென்ரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற பேக்ரவுண்ட் மியூசிக்கு, அந்த சீனில் நடக்கிற அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லேருந்து எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி ஜென்ரேட் பண்ணி ஒரு வீடியோவே கொடுக்குதுங்க. இந்த டூல்லாம் யூஸ் பண்ணி படம் எடுத்தாங்கன்னா எது ரியல் எது ஃபேக் அப்படின்னே தெரியாத மாதிரி போயிடுங்க.
Which has been cooked slowly and is absolutely delicious.
Like space-time, always bending. Dodge it. Got theories so complex, they're transcending.
Un café con leche, por favor.
I'm Isaac Newton. I'm here to say gravity's the force that makes things sway.
இது மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் நாங்கள் போக போக கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சுந்தர் பிச்சை அவர்கள் சொன்னாங்க. இந்த அப்டேட்ஸில் உங்களுக்கு எந்த அப்டேட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.